ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த தேதி, அதாவது 9, 18, 27 இந்த 3 தேதியில் பிறந்த நபர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வங்கியிலேயே தான் கணக்கு இருக்கணுமா அவசியமெல்லாம் இல்லை. இருந்தால் கூடுதல் பலன். இது எவ்வளோன்னா ஒரு 40% பலன் இருக்குது, கிடைக்கும். அதே மாதிரி இது தனி நபருக்கு தான், 2 நபர்கள் சேர்ந்து துவங்கக்கூடியதுக்கு கிடையாது. தனி நபர்கள் பிறந்த தேதியின் அடிப்படையில் சொல்லக்கூடியது. இப்போ இந்த 9, 18, 27 தேதியில் பயனளிக்கக்கூடிய வங்கிகள் பெயரை சொல்கிறேன். Bank of India, Canara Bank, State Bank of India, ICICI Bank, CSB Bank, IDBI Bank, Dhanalakshmi Bank, Tamil Nadu Mercantile Bank, Yes Bank. இந்த வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். நான் சொல்லிட்டேங்கிறக்காக இதிலேயே போய் உடனே பண்ணோன்னா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த வங்கியில் உங்களுக்கு அந்த வங்கியினோட நிபந்தனைகள், சேவைகள், கட்டணங்கள் இதெல்லாம் பொருந்தி போயிருந்தால் ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் வங்கி கணக்கு தொடரலாம். இப்படி நீங்கள் சொன்னதில் எதுலேயுமே இல்லை, நான் இந்த தேதிகளில் தான் பிறந்திருக்கிறோம் அப்படின்னா அதனால் பரவாயில்ல, நீங்கள் அதிலேயே தொடரலாம். உங்களுக்கு வாய்ப்பு ஏதாவது இருந்து இல்லை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மற்ற இதெல்லாம் உங்களுக்கு பொருந்தி போனால் ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்து இந்த வங்கிகளில் நீங்கள் கணக்கு துவங்கி பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.